பாடசாலை சமூகத்தினர், குறிப்பாக ஒவ்வொரு பாடசாலைகளினதும் பொறுப்பாளர்களாக இருக்கிற அதிபர்கள், ஆசிரியர், ஆசிரியைகள், இந்த பொறுப்பு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பதவிகளையும் விட, எல்லா தொழில்களையும் விட மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இந்த உலகத்தின் பெரும்பாலான தொழில்கள் இயந்திரங்களோடு செயற்படுகிற தொழில்கள் தான். ஏதாவது ஒரு இயந்திரத்தோடு பணியாற்றுகிற விஷயம்தான். ஆனால் இந்த ஆசிரியம் என்கிற விஷயம் மட்டும்தான் மனித துடிப்புள்ள இதயங்களோடு பணியாற்றுகிற விஷயம். அது மிக பெரும் அமானிதம், அது மிக பெரும் அமானிதம், சுமக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சுமை அது. அதை சுமந்து விட்ட ஆசிரியர்கள், அதை சுமந்து விட்ட ஆசிரியைகள், அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்ட அதிபர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் பொறுப்புதாரிகள் என்பதை மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு மட்டும் பொறுப்பு சொல்லுவார். ஆனால் ஒரு அதிபர் தன் பாடசாலையில் படிக்கிற ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளையாக அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ஒரு ஆசிரியர், ஒரு பகுதி தலைவர் தன்னுடைய பொறுப்புக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் அவர்கள் கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சொல்லியாக வேண்டும். சகோதரர்களே, இன்றைய கால சூழல், பாடசாலைகள் இயங்குகின்றன, கற்பித்தல் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எல்லோரும் அல்ல, அல்லாஹ் அருள் பாலித்த, அல்லாஹுவை பயப்படுகிற சில நல்லாசிரியர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி வைக்கட்டும். ஆனால் அன்புக்குரியவர்களே, இதில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் வகுப்பறைகளிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய நேரம் ஆசிரியர் வெளியிலே இருக்கிறார். ஆசிரியர் அவருடைய சொந்த தேவைக்காக திரிகிறார். அதிபரும் அதை பற்றிய கவன ஈர்ப்பிலே இல்லை. ஆசிரியர் ஓய்வறையிலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார், மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கிறார்கள். உறவுகளே, வெறுமனே பொருளாதாரத்தை திருடுவது மட்டும், பொருளாதாரத்தை களவெடுப்பது மட்டும், பொருளாதாரங்களை கொள்ளையடிப்பது மட்டும் கொள்ளை கிடையாது, களவு கிடையாது. பல மனித மனுத்தியாலங்களை இந்த ஆசிரியர்கள் களவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், திருடிக் கொண்டிருக்கிறார்கள், வேண்டுமென்றே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயமெல்லாம் அதிபருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸ்கூலுக்கு டீம் வருகிற பொழுது ஏதாவது ஒன்றை போட்டு நிரப்பி, ஏதாவது ஒன்றை காட்டி அந்த நேரத்தில் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த உலகின் விசாரணைகள், இந்த உலகின் நீதிமன்றங்கள், இதை அத்தனையையும் தாண்டிய ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. யாரும் தப்ப முடியாத, யாரும் யாருக்கும் எதிராக சாட்சி சொல்ல முடியாத, யாரையும் காப்பாற்ற முடியாத, ஏன் சொந்த நாவுகளே பேச முடியாத. அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அவர்களுடைய நாவுகளுக்கு முத்திரையிட்டு அவர்களுடைய கைகளும் கால்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி எங்களிடத்தில் பேசுகிற நாள் என்று அல்லாஹ் சொல்லுகிற அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நீங்கள் கற்பிக்காமல் வேண்டுமென்றே அந்த பிள்ளைகளுடைய நேரங்களை களவெடுத்த ஒவ்வொரு நொடிக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். லேசுப்பட்ட காரியம் அல்ல இது. இந்த அமானிதத்திற்காக பதில் சொல்லியாக வேண்டும். அன்புக்குரிய ஆசிரிய ஆசிரியைகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது அவ்வளவு லேசாக நீங்கள் கடந்து போகிற ஒரு அமானிதம் அல்ல. உங்களை நம்பித்தான் ஒரு 6-7 மணி நேரங்கள் இந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். உங்களிடத்தில் இருக்கிற முன்மாதிரிகள், உங்களிடத்தில் இருக்கிற வழிகாட்டல்கள், உங்களிடத்தில் இருக்கிற கற்றல் கற்பித்தல் முறைகள், உங்களிடத்தில் இருக்கிற தகைமைப்படுத்தல்கள், உங்களிடத்தில் இருக்கிற சிந்தனைகள் தான் மாணவர்களுக்கு கடத்தப்படும். எனவே மாணவ சமுதாயம் சீரான சமுதாயமாக வர வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் தெளிவானவர்களாக இருக்க வேண்டும். இன்று ஆசிரியர்களிடத்தில் ஒழுக்கத்தை தேட வேண்டிய கட்டாயத்திற்கு இன்றைய கல்வி சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. எல்லோரும் அல்ல. ஆசிரியர்களிடத்தில் பண்பாட்டை தேட வேண்டும். நாகரிகமான பேச்சு கிடையாது. மாணவர்களோடு எப்படி பேச வேண்டும் என்கிற ஒழுங்கு கிடையாது. அடுத்தவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற முறை கிடையாது. தவறான நடத்தைகள், மோசமான சிந்தனைகள் உருவாக்கப்படுகிற களங்களாக இன்று பாடசாலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இப்படியான ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும், நாளைய சமுதாயத்திற்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் அதற்குள் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.